அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதம் கண்டினியூ ஆகுது. இத்தனை நாள் ஏன் சொல்லலை அப்படின்னா, நான் ஆஸ்ட்ராலஜி படிச்சுட்டு இருந்தேன். அந்த ஆஸ்ட்ராலஜி எக்ஸாம் வந்து ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு இப்போ தான். அப்போ தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது. அதாவது மகாபாரதம் படித்தாக்கன்னா தமிழ் படித்த மாதிரி, கணிதம் படித்த மாதிரி, ஆஸ்ட்ரானமி படித்த மாதிரி, ஆஸ்ட்ராலஜி படித்த மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் என்னென்னமோ படித்த மாதிரி, ஒரே ஒரு புக்கில் எல்லா விதமான நாலேஜும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக மகாபாரதம் மட்டும்தான். எப் லைஃப் ஸ்டைல் எப்படி கற்றுக்கிறது அதெல்லாமும் இதில் புரியுது. இந்த துருவன் சரித்திரம் வருது, இதில் துருவ சரித்திரம் வருது. துருவ சரித்திரம் வச்சு சுதா சிஷ்யன் சொல்கிறாங்க. அவங்க வந்து முனைவர், அவங்க அளவுக்குலாம் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க சொல்கிற கான்செப்ட் எனக்கு புரிஞ்சுது. துருவ சரித்திரம் படித்தாக்கன்னா அவங்க சொல்கிறாங்க, துருவனுக்கு பேர பசங்க இருந்தாங்க. யாரா யார் யாருன்னு கேட்டால் பிராதா. பிராதானா என்ன சொல்கிறது, பிராதகா அப்படின்னா காலங்காத்தாலன்னு அர்த்தம். அப்புறம் சந்தியா, அது ஈவினிங் டைம். ஜாமா மிட் நைட்டு. அதுக்கப்புறம் மாத்தியாயன் அப்படின்னு அவனுக்கு நாலு விதமான பேர் பசங்க இருந்தாங்க. அந்த பேரை நல்லா கவனிச்சிங்களான்னு கேட்டாங்க. அந்த பேரை பார்க்கும்போதே காலை, மதியம், ஈவினிங்கு, மிட் நைட்டு இத்தனையும் வருது அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, பிளானட்டரி பொசிஷன் வந்தது இவரோட பீரியடில் அப்படின்றாங்க. ஏன்னா இன்றைக்கும் வந்து கடலில் போகிறவங்க அந்த துருவ நட்சத்திரத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. விதுரன் கூட ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ காடுக்குள்ளே போகும்போது உனக்கு திசை தெரியாது, அப்போ நீ துருவ நட்சத்திரத்தை பார்த்து போகணும் அப்படிங்கிறத வந்து தர்மனுக்கு சொல்லுவார். நீ காடுகளில் வந்து பிரயாணம் செய்யும்போது துருவ நட்சத்திரத்தை பார்த்து திசையை அறிந்து கொள் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இன்னொன்று சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, எப்பேற்பட்ட தீயாயினும் எலி வந்து வலைக்குள் புகுந்து தப்பித்து கொள்ளும் அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு சொல் நீச்ச பாஷையில் பேசுவார் அப்படின்னு அதில் சொல்கிறார் அருள் செல்வ பேரரசன். அதாவது அந்த பாஷை வந்து தர்மனுக்கு மட்டும் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. அப்படி ஒரு பாஷையில் எப்பேற்பட்ட தீயிலும் எலி வந்து வலைக்குள்ளே புகுந்து தோண்டி தரையில் எவ்வளோ ஆழமானாலும் தோண்டி போயிடும் அப்படின்னு ஒரு க்ளூ கொடுத்துருவார். அதை வச்சு தான் தர்மன் என்ன பண்ணுறான்னா, விதுரன் வந்து சித்தப்பா வந்து என்னைக்கு இந்த மாதிரி சொல்ல மாட்டாரே, இப்படி இப்போ எப்படி இப்படி சொன்னார் அப்படின்னா இதில் ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரணாவதம் போகும்போது அந்த அரக்கு மாளிகையின் போது அவர் அதை மோந்து மோந்து பார்க்குறாரு. அதை உள்ளே நுழைஞ்சவுடனே அவர் கண்டுபிடிக்கிறார். என்ன கண்டுபிடிக்கிறாரு? இந்த மாளிகை அரக்கு, குங்குளியம், சாம்பிராணி, கற்பூரம், பாஸ்பரஸ், இதை வச்சு ஆனது. அதனால எளிதில் தீப்பிடிக்கக்கூடியதுன்னு அவர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி பீமன் கிட்ட சொல்றாரு, அப்பா இது எளிதில் தீப்பிடிக்கக்கூடியது, அதனால நம்ம எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் அலர்ட்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன நாலேஜ் வருது? பிளானட்டரி பொசிஷன் ஃபிக்ஸ் ஆனது. இன்னும் ஒன்று, எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்னவா இருக்கும், அப்படி தீப்பற்றினா எப்படி நம்ம தப்பிக்கணும். கனகனை விட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சுரங்கம் தோன்றார். விதுரன் வந்து கனகனை அனுப்புகிறார். கனகன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், அவன் வந்து அங்கே சுரங்கம் தோண்டி பூமியில் ஒட்டாத ஒரு தூண் அது மேலே நட்டு வச்சுட்டு போவான். அந்த மாளிகை கட்டும்போது ஒரு தூண் மட்டும் ஒட்டாமல் இருக்குமா. இப்போ நம்ம கோவிலில் கூட ஏதோ ஒரு கோவிலில் வந்து ஒட்டாத ஒரு தூண் இருக்குது, துணியை இப்படி விட்டு அப்படி எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி தூண்லாம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்குது, இருந்தது அப்படிங்கிறது தான் அந்த உதாரணம் சொல்லுது. ஸோ பிளானட்டரி பொசிஷன் ஃபிக்ஸ் ஆனது அங்கே தான். ஆஸ்ட்ராலஜி அங்கே வேலை செய்யுது. துருவன் ஸ்டார் வந்தப்புறம் தான் சோலார் சிஸ்டம் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. சோலார் சிஸ்டம் உருவானது கூட இப்பொழுது தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, கண்ட்ரிக்காக எது வேணால் செய்யலாம் அப்படிங்கிறத தேவயானி சர்மிஷ்டை கதையும் சொல்லுது. சர்மிஷ்டை வந்து விருஷப்பர்வனோட மகள். தேவயானி கூட சண்டை போட்டு தேவயானை கிணத்துல தள்ளிடுவாள். கிணத்துல தள்ளினோடனே தேவயானி அங்கேருந்து கிணத்துலேருந்து எழுந்து வந்து அப்பா கிட்ட வந்து என்ன சொல்லுவா, இந்த மாதிரி விருஷப்பர்வனோட மகள் வந்து என்னை தள்ளிட்டா, நான் இனிமேல் அந்த கண்ட்ரிக்கு வரமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். ரிஷப்பர்வன் யாரு அப்படின்னு கேட்டால் அவன் வந்து அசுரர்களோட அரசன். அந்த அசுர குருவான சுக்கராச்சாரியோட பொண்ணு தான் வந்து தேவயானி. அவ என்ன சொல்லுவா, நான் இனிமே இருக்க மாட்டேன். அவ தள்ளும்போது சும்மா தள்ள மாட்டா. என்ன சொல்லுவான்னா, நீ வந்து எங்கள் அப்பா கையில் சம்பளம் வாங்கி சாப்பிட்றவங்க தானே நீங்கள் அப்படின்னு சொன்னதுனால அந்த நான் வரமாட்டேன்னு சொல்லுவா. அப்போ தான் அவன் யயாதி கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த யயாதி பற்றி நம்ம ஏற்கனவே நான் ஒரு எபிசோட் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் நான் அதையும் சொல்கிறேன். அப்போ எப்படி நடந்துக்கணும் எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவ சொல்கிறாள். அந்த சர்மிஷ்டை ஒரு ராஜாவோட பொண்ணு நினச்சா சுக்கராச்சாரியனும் அந்த பொண்ணையும் துரத்திருக்கலாம். ஆனால் ஒரு குலத்துக்காக தன்னை அழித்து கொள்வது உத்தமம்னு அவன் நினைச்சான். அதனால அப்பா கிட்ட சொல்ல, அப்பா என்னால் இந்த குலம் அழிய வேண்டாம், நான் வந்து தேவயானிக்கு காலம் பூரா அடிமையா இருக்கேன் அப்படின்னு அவன் என்ன பண்றா, அடிமையா வரா. அதுக்கப்புறமா யயாதியை கல்யாணம் பண்ணிக்கிறா. யயாதிக்கு பசங்க பிறக்கிறாங்க. அதுலேருந்து அந்த வம்சம் வருது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த யயாதி அங்கேருந்து மேலேருந்து விழறான். இந்த யயாதி கதையெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதில் அந்த யயாதி வந்து மேலேருந்து விண்ணுலகத்துலேருந்து கீழே விழறான். விழும்போது அஷ்டகன், பிரதர்தனன், சிபி சக்கரவர்த்தி அந்த இடத்துல விழுறாங்க. இந்த மூணு பேரும் யாருன்னு கேட்டாங்கன்னா, யயாதிக்கு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பெண் வயிற்று பேரன்கள் அந்த இடத்துல விழுந்த உடனே இவர் சொல்கிறாரு, என்னோட புண்ணியத்தை தரேன், என்னோட புண்ணியத்தை தரேன், என்னோட புண்ணியத்தை தரேன்னு இவங்க சொன்னாலும் அவர் ஒத்துக்கிறதுல. ஒரு அரசன் வந்து யாருக்கிட்டையும் தானம் வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் புண்ணிய செயல்கள்லாம் செய்து திரும்பவும் மேலுலகம் சென்றார் அப்படின்னு அந்த கதை வருது. இந்த கதையெல்லாம் சொன்ன உடனே இந்த ஜனமேஜன் இந்த க இத்தனை கதையும் யார் யார்கிட்ட சொல்கிறாங்க? வைசம்பாயனர் பரீட்சித்தோட புள்ள ஜனமேஜனுக்கு சொல்கிறார். அந்த ஜனமேஜன் சொல்கிறான், எனக்கு திரும்ப இந்த வம்சத்தை சொல்லுங்கள், தக்ஷன்லேருந்து ஆரம்பித்து அந்த வம்சத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். தக்ஷன் யார்? தக்ஷ பிரஜாபதின்றோம். பிரஜாபதினா யார்? பிரஜாபதினா அதாவது பிரஜைகளை உற்பத்தி செய்பவன் பேர் பிரஜாபதி. அந்த தக்ஷன் அவனோட பொண்ணோட பேர் அதிதி. அது அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறமா சொல்கிறாரு, அவர் வந்து மேலோட்டமாக முதல்ல சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். புரு, புருவோட பையன் பிரவீரன், மனஸ்யு, சக்தன், ரௌத்ராஸ்வன், ரிச்சேயு, அதிநாரன், தன்ஷு, இலினன், துஷ்யந்தன், பரதன். இவ்வளோ பேர் பாருங்கள், பேருக்கு அர்த்தமே இல்லாமல் வைக்கிறாங்க. அதுக்கு உங்கள் மகாபாரதத்தை எடுத்தாக்கன்னா என்ன விதமான ஸ்டைலில் பேர் வேணும், அத்தனை பேரும் இதில் இருக்குது. புரு, பிரவீரன், சக்தன், ரௌத்ராஸ்வன், ரிச்சேயு, அதிநாரன், தன்ஷு, இலினன், துஷ்யந்தன். இலினோட பிள்ளை தான் துஷ்யந்தன், துஷ்யனோட பிள்ளை தான் பரதன். அந்த பரதனுக்கு தான் ஒன்பது பிள்ளைகள் பிறந்தாங்க, மூணு மனைவிகள் இருந்தாங்க. அவருக்கு பிறந்தது தான் பூமன்யு. அந்த பூமன்யு இப்போ அவர் சொல்கிறார், பூமன்யோட பையன் தான் சுகோத்திரன். அந்த பூமன்யு சுகோத்திரன் வந்து என்ன பண்ணான், ஹோத்தா ஹோத்தான்றாங்க. அப்படின்னா அந்த யாகத்தை நடத்துகிறவர்கள் பேர் யோத ஹோதான்னு பேர். அந்த மாதிரி நிறைய யாகங்களை செய்தான் சுகோத்திரன். அவனை பற்றி ஒரு ஆராய்ச்சியே பண்ணணும்னு சொல்கிறாங்க சுதாசேஷியன். ஏன்? அவனோட பீரியடில் தான் அக்ரிகல்ச்சர் செழிச்சுது. காட்டை திரித்து நாட்டாக்கினான், தானியங்கள் செழித்தன, பல இடங்களிலும் மனிதன் வளர்ந்தான். அவன் நிறைய நிலங்களை பண்படுத்தி விவசாய நிலத்திற்கு ஏற்றவாறு செய்தான். அப்போ அந்த சுகோத்தரை பற்றி கொஞ்சம் யாராவது ஆராய்ச்சி பண்ணினா அவனோட காலத்தில் அக்ரிகல்ச்சர் லேண்டு வந்து நிறையா வந்துச்சுன்னு அவர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துருவன் வந்து அவன் பிளானட்டரி பொசிஷன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. துருவன் வந்து முப்பத்தாறாயிரம் வருடங்கள் வந்து நம்ம பூமியில் ஆட்சி புரிந்தான். அதுக்கப்புறம்தான் துருவன் ஸ்டார் போல் அந்த துருவனோட ஸ்டார் உண்டாச்சு, அதுக்கப்புறமா பிளானட்டரி பொசிஷன் வந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்கான தலைப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவர் சொல்கிறார், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு இவன் கேட்குறான். எனக்கு தெரியும், என்னோட அரசர்கள் என்னோட குலத்தில் வந்தவர்கள்லாம் வீரம் மிக்கவர்கள், தைரியம் மிக்கவர்கள், தர்மவான்கள், அவங்கள பற்றிலாம் நான் தெரிஞ்சுக்கணும் வைசம்பாயனரே, திரும்ப முதல்லேருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், இந்த முறை அவர் எப்படி சொல்கிறாராம், பரதன், பரதனோட புள்ள சுகோத்திரன், சுகோத்திரனோட புள்ள அஜமீடன், அஜமீடனோட புள்ள சம்வர்ணன். இதில் சம்வர்ணனை பற்றி ஒரு கதை சொல்கிறாங்க. என்ன கதை அப்படின்னா, சம்வர்ணன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பெரியவங்களை மதிக்கலை. அவனோட அரசாட்சியின் போது அவன் பெரியவங்களை மதிக்கலை. பெரியவங்களை மதிக்காததுனால, பெரியவரோட ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாததுனால அவனை பாஞ்சாலர்கள் வந்து அவனோட நாட்டை கைப்பற்றுகிறாங்க. அப்போ அவன் வந்து தோற்று போயிடுறான். தோற்று போனவுடனே உயிர் வாழறதுக்காக அவன் என்ன பண்ணான், அங்கேருந்து வந்து சிந்து நதிக்கரையில் அடைக்கலம், அங்கே ஒரு காட்டில் தஞ்சம் அடைஞ்சிடறான். அப்போ சம்மர்னோட ஒய்ஃபு வந்து தபதி என்ன பண்ணுறா, அவனை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு அவளுக்கு நிறைய புத்தி சொல்கிறா. உன்னோட பீரியடில் வந்து ரொம்ப அரசாட்சி பண்ணாங்க, எல்லாரும் வீரத்தோடு இருந்தாங்க, எல்லாரும் நல்லா இருந்தாங்க, ஆனால் நீ மட்டும்தான் இப்படி இருக்க, நீ இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து அவள் வந்து அவளுக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வசிஷ்டரும் வரார். வசிஷ்டர் உதவியால் இந்த சம்மர்ணன் என்ன பண்ணுறான், பாஞ்சாலர்களை ஜெயித்து திரும்ப அரசாட்சிக்கு வரான். சம்வர்ணனோட புள்ள தான் குரு. அந்த குரு தான் குருட்சேத்திரம் நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். அது குருன்னு சொல்லணுமா இல்லை குருன்னு சொல்லணுமா அது தெரியல. அதில் இங்கிலீஷில் எதுவும் இல்லை, அதனால் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சமஸ்கிருத ஸ்லோகம் படிச்சிருந்தா அது எப்படி சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம். குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நிர்மாணம் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான், இந்த குருக்ஷேத்திரம் வந்து தர்மத்தோடு இருக்கணும், அறம் நிறைந்ததாக இருக்கணும் அப்படின்னு நினச்சானான். ஆனால் நமக்கு அறம் எங்கெல்லாம் தவறுதோ அப்போ குருட்சேத்திர போர் நடக்குதா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது. அதுக்கப்புறம் சம்பரணனுக்கு அப்புறம் குரு, குருக்கு அப்புறம் அபிஷித், அப்புறம் பரீட்சித். பரீட்சித் திருதராஷ்டிரன் இவங்கெல்லாம் வேற, நம்மக்கிட்ட இருக்கிற திருதராஷ்டிரன் இல்லை, இது அதுக்கும் முந்தைய தலைமுறை. ஏன்னா தாத்தா பேர் பேரனுக்கு, பேரன் பேர் தாத்தாக்குன்னு அந்த மாதிரி மாறி மாறி வர்றதுனால திரும்ப திரும்ப இதே வருது. சம்பர்ணன், குரு, அபிஷேக், பரிஷிக், திருதராஷ்டிரன், ஜனமேஜன். இந்த ஜனமேஜயன் வேற, நம்ம ஜனமேஜயன் இல்லை, பரீட்சித்தோட புள்ள கிடையாது. அதுக்கப்புறம் பிரதீபன், சாந்தனு, இதெல்லாம் வந்து சொல்கிறார். சொன்ன உடனே இவர் விடலை, எனக்கு முதல்லேருந்து சொல்லுங்க அப்படின்னு ஜனமேஜன் கேட்குறார். ஜனமேஜன் முதலேருந்து சொல்லுங்கன்னு சொன்னதுனால இவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? தக்ஷன், தக்ஷனோட பொண்ணு அதிதி, அதித்தியோட பையன் விவஸ்வான். அந்த விவஸ்வானை தான் சூரியன்னு இவங்க சொல்கிறாங்க. விவஸ்வான், விவஸ்வானோட புள்ள தான் வைவஸ்வத மனு. இந்த பேரெல்லாம் நீங்கள் எங்கே கேட்பீங்க? சங்கல்பம் சொல்லும்போது விவஸ்வான், வைவஸ்வத மனு அப்படின்லாம் வரும். அப்புறம் வைவஸ்வத மனுவோட மகள் தான் இளா. அவள் மகளாயிருந்து மகனாக மாறியது இளா. மகனாக மாறியன் பேர், அவன் பேர் வந்து இளன். அப்புறம் புரூரவன். அந்த இளா தான் புதனை கல்யாணம் பண்ணிக்கிறா. புதன் கல்யாணம் பண்ண புதனுக்கு பிறந்தது தான் அந்த சந்திரன். அது அப்படி வருது, சந்திர வம்சம் வருது. எப்படி வருது? சந்திரன், தாரா, அதை நம்ம குழப்ப வேண்டாம். இப்போதைக்கு என்னென்ன? தக்ஷன், அதித்தி, அதித்திக்கு பிறந்தது விவஸ்வான், விவஸ்வானுக்கு பிறந்தது வைவஸ்வத மனு, வைவஸ்வத மனுவுக்கு பிறந்தது இளா, இளாக்கு பிறந்தது புரூரவா, புரூரவாக்கு பிறந்தது ஆயு, ஆயுக்கு பிறந்தது நகுஷன், நகுஷனுக்கு பிறந்தது யயாதி அப்படின்னு இந்த இந்த லிங்க் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா மெட்டர்னல் லிங்க்ன்றாங்க. அதாவது பெண் வாரிசுகள். இதில் வந்து பெண் வாரிசு, ஆண் வாரிசுலாம் நம்ம முதல்ல ஆண் வாரிசுலாம் பார்த்தோம். புதன் புதன் க அது சந்திரன் தாரா வந்து புதன், புதன் இளா வந்து புரூரவஸ், புரூரவஸ் ஊர்வசி வந்து ஆயு, ஆயுவோட புள்ள நகுஷன் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து அந்த பெண்களுக்கு பிறந்த பேரன்களை வருது. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் யயாதிக்கு ரெண்டு பேர், தேவயானி, சர்மிஷ்டா. தேவயானிக்கு பிறந்தது யது, துர்வசு. சர்மிஷ்டாக்கு பிறந்தது த்ருஹ்யு, அனு, பூரு. இதில் பூரு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். ஏன் வந்து பூரு ரொம்ப முக்கியமானவன் அப்படின்னு சொல்கிறோம்? யயாதிக்கு வந்து சர்மிஷ்டை கூட அவர் சேர்ந்து அவர் என்ன பண்ணுறாரு, மூணு பசங்களை பெற்றுறாரு. இது தேவயானிக்கு தெரியாது. அந்த மூணு குழந்தைகள் ஒரு நாள் விளையாடும் போது இவ பார்த்துடுறா. பார்த்துட்ட உடனே உங்க அப்பா யாரு அப்படின்னு கேட்ட உடனே, பார்க்கறதுக்கு அது யயாதி போலவே இருந்தாங்க. உங்க அப்பா யாருன்னு கேட்ட உடனே இது என்ன பண்ணுச்சா, அந்த நந்தவனத்துல உலாவி கொண்டிருந்த யயாதியை காமிச்சு இதுதான் எங்க அப்பான்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவன் என்ன பண்ற, கோவத்துல போய் அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றா. அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அப்பா என்ன பண்ணுவாரு, இந்த இளமையும் திமிரும் இருக்கிறதுனால தானே நீ இவ்வளோ ஆட்டம் போட்ட, இந்த க்ஷணமே உன் இளமை வந்து உன்னை விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே அவர் வந்து திரும்ப காலில் விழுறாரு. நான் இந்த மாதிரி அவ கேட்டதுனால நான் வந்து எப்பவுமே ஒரு பெண் வந்து தன்னை மணந்து கொள் அப்படின்னு கேட்டால் ஆண்கள் வந்து ஒரு சத்திரியன் வந்து கண்டிப்பாக விவாகம் பண்ணிக்கணுமா. அப்படி வந்து அந்த காரணத்துக்காக தான் நான் பண்ணிக்கிட்டேன், உங்கள் மகளை வந்து இது பண்ணணும்னு என்னோட நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் திரும்ப காலில் விழவும் அவர் சொன்னார், உன்னோட இளமையை யாராவது வாங்கிக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து அவங்களோட இளமையை நீ வாங்கிக்கிட்டு உன்னோட முதுமையை அவங்களுக்கு கொடுக்கலாம், அது மாதிரி நீ ஆயிரம் வருஷங்கள் இருக்கலாம், எத்தனை வருஷம் வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவர் வரார், எத்துக்கிட்ட வரார். ஃபஸ்ட்டு தேவயானிகிட்ட ரெண்டு பசங்க சொல்லியிருக்கேன், எத்து ஒன்று துர்வசு ஒன்று. எத்துக்கிட்ட வந்தார். அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு வேண்டாம்ப்பா, வயசாயிடுச்சுன்னா என்னால் வந்து ஒரு இடத்துக்கு போக முடியாது, ரதம் ஏற முடியாது, குதிரை ஓட்ட முடியாது, எனக்கு வேண்டவே வேண்டாம். அப்போ நீ எப்போ நீ ரதம் ஏறுவேன் குதிரை ஓட்டுவேன் அரசனாகக்கூடிய கனவு கண்டியோ உன் உன்னோட வம்சத்தில் இருக்கிற யாரும் அரச அரச இதில் உட்காரக்கூடாது, சிம்மாசனத்தில் உட்கார முடியாது அப்படிங்கிற சாபம் கொடுக்குறார். எதுகிட்டேருந்து வந்தது தான் யாதவ வம்சம். அதில் தான் கிருஷ்ணர் பிறந்தார். யாதவ வம்சம் வந்து கிருஷ்ணர் வந்து அதில் ப உட்கார முடியாது, அவரால் என்ன பண்ண முடியாது, யது வம்சத்தில் இருந்ததுனால அவரால் அரசாட்சி ஏற்க முடியாது. அப்புறம் துர்வசு அவனும் இதே காரணம் சொன்னான். உடனே என்ன பண்ணிட்டாரு, நீச்ச பாஷை பேசுகிறது தான் உன்னோட இனிமே உனக்கு வந்து நீயுமே நீ போகிற இடத்துல எதுவுமே இருக்காது, உன்னை வந்து வந்து மிலேச்சர்கள்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சாபம் கொடுக்குறாரு. அதே திருஹ்யோ அனு அவங்களுக்கெல்லாமும் சாபம் கொடுக்குறாரு. நீ வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வம்சம் வருது. பூருக்கிட்டேருந்து வந்தது தான் பூர் வம்சம். கடைசி பையன் பூரு மட்டும் என்ன சொல்கிறான், சரிப்பா உன்னோட இளமையை நான் வாங்கிக்கிறேன்னு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கிட்டத்தட்ட அந்த இளமையை ஆயிரம் வருஷம் அனுபவிக்கிறார். யார்? யயாதி. அப்போ கூட நம்மளாம் இன்றைக்கும் யயாதி மாதிரி தான் இருக்கும். சில தீராத வியாதிகளுக்கு வந்து யயாதி சிண்ட்ரோம்னு கொடுத்துருக்காங்கன்னு அந்த நோய் பற்றியும் சொல்கிறாங்க அவங்க. யயாதி சிண்ட்ரோம் அப்படின்னு என்னென்னா, சிண்ட்ரோமுக்கும் டிசீஸுக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியல, அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. டிசீஸ்னால் ஏதாவது ஒரு வியாதி மட்டும்தான், சிண்ட்ரோம்னு சொன்னால் பல டிசீஸ் கலந்து தான் சிண்ட்ரோம்னு சொன்னாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்க மருத்துவத்துறையில் யயாதி சிண்ட்ரோம்னு வச்சுருக்காங்க. சில நாலஞ்சு வியாதிகள் சேர்ந்தாக்கன்னா, அதாவது இளமையாக இருக்கணும் அப்படின்னு சில பேர் மேக்கப் பண்ணுறது, பியூட்டி பார்லர் போகிறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு இளமை இருக்கக்கூடிய ஒரு வியாதிக்கு தான் அவங்க வந்து யயாதி சிண்ட்ரோம்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு இது பாருங்கள். அவர் ஆயிரம் வருஷம் இளமையோடு இருந்தார். விஸ்வாவசு என்னது விஸ்வ விஸ்வசின்னு ஒருத்தி விஸ்வாசின்னு ஒருத்தி இருந்தா. யாருன்னு கேட்டாங்கன்னா அவன் அப்சரஸ். அந்த அப்சரஸ் கூட ரெண்டு பேர் பத்தாம அப்சரஸ் கூடவும் யயாதி வந்து ரொம்ப இளமையாக இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குலத்தை சொல்லிடுறாங்க. பூரு கிட்டேருந்து வந்தது தான் பௌரவ குலம். பூரு ப்ளஸ் கௌசல்யை மகன் ஜனமேஜயன். பூரு கிட்டேருந்து வந்தது ஜனமேஜயன். இந்த ஜனமேஜயன் வேற. அந்த ஜனமேஜயன் வந்து என்ன பண்ணான்னா மூன்று அஸ்வமேத யாகங்களையும் ஒரு விஸ்வஜித் யாகத்தையும் செய்தான். அப்புறமா பையன்கிட்ட கொடுத்துட்டு அவர் வனப்பிரவேசம் போனார். அந்த ஜனமேஜயன் அனந்தையை க கல்யாணம் செய்து பிராச்சீன்வான் அப்படின்னு ஒரு பையனை பெத்தான். ஏன் அவனுக்கு பிராச்சீன்வான்? பிராச்சீன்னா கிழக்கு பக்கம்னு அர்த்தமா. பிராச்சீன்வான்னா இந்தியாவோட கிழக்கு பகுதிகளை முழுக்க வென்றவன் பிராச்சீன்வான் இந்தியாவில் வந்து கிழக்கு பக்கமாக டெவலப் பண்ணி கொடுத்தது யாருன்னா பிராச்சீன்வான். அந்த பிராச்சீன்வான் அஸ்மகி அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அஸ்மகியை கல்யாணம் செய்து சன்யாதின்னு ஒருத்தரை பெற்றாரு. சன்யாதின்னு ஒரு பையன் பிறந்தான். அந்த சன்யாதி வராங்கி கல்யாணம் பண்ணி அகம்யாதின்னு ஒருத்தனை க மகனை பெற்றாள். நல்லா கேட்பாங்க. சன்யாதி ப்ளஸ் வராங்கி அகன்யாதி. அகன்யாதி என்ன பண்ணா பானுமதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பண்ணிக்கிட்டு சார்வபௌமன் அவன்லாம் வந்து யுத்தத்தில் இருக்கான். இந்த சார்வபௌமன்லாம் சார்வபௌமன் அவன் என்ன பண்ணுறான், சுனந்தாவை கல்யாணம் பண்ணி, இதில் ஒரு கதை ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, அந்த சுனந்தாவை எங்கேயோ பார்க்குறான். யார்? சார்வபௌமன். பார்த்து கல்யாணம் பண்ணிக்காம அவளை தூக்கின்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார் சார்வபௌமன். யார? சுனந்தாவை. அதுதான் ஜெயத்சேனன். ஜெயத்சேனன் வருவான் அதில் கல போரும்போது ஜெயத்சேனன் வருவான். ஜெயத்சேனன் அவன் சுஸ்வரை அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவாச்சீனன் ஒரு மகனை பெற்றான். அந்த அவாச்சீனன் மரியாதா அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹரிகன் அப்படின்னு ஒருத்தனை பெற்றான். அந்த ஹரிகன் அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாபௌமன் அப்படின்னு கல்யாணம் அவன் ஒரு பையன் பிறக்கிறான். அந்த மகாபௌமன் சுயக்ஞை பேரு பாருங்க என்ன அழகா இருக்கு பாருங்க. ஜெயத்சேனன், சுஸ்வரை, அவாச்சீனன், மரியாதா, ஹரிகன், அங்கி, அப்புறம் மகாபௌமன், பிராச்சீன பிராச்சனஜித் அப்படின்னு பிரசேனஜித் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவனோட பொண்ணு சுயக்ஞையை கல்யாணம் பண்ணிக்கிறான் மகாபௌமன். அவனுக்கு பிறந்தது தான் அயூதனன். அயூதனன் என்ன பண்றான், காமை அப்படிங்கிறவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். அக்ரோதன் அக்ரோதன் கரம்பைன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்புறம் கரம்பை கிட்ட இருந்து தேவாதிதி, திரும்ப ஒரு மரியாதைன்னு ஒரு பேர் வருது. அதே மரியாதையில் இது வேற மரியாதை. அந்த மரியாதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹரிகன், திரும்ப ஹரிகன், தாத்தா பேர் பொருளைக்கு வைக்கிறாங்களே பேரனுக்கு, அது மாதிரி ஹரிகன் சுதேவாவை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஹரிகனுக்கும் சுதேவாவுக்கும் பிறந்தது ருஷன். ருஷனுக்கு பிறந்தது ஜுவாலா. ஜுவாலாங்கிறது நரசிம்மரோட இன்னொரு பேர். என்ன அழகா இருப்பாங்க பேரெல்லாம். இந்த மாதிரி பேரெல்லாம் யாரும் செலக்ட் பண்றது இல்லை இப்போ. ருஷனுக்கு பிறந்தது மதினாரன். மதினாரன் பத்தி இங்கே ஒரு ரெண்டு லைன் சொல்றாங்க. அந்த மதினாரன் இருக்கான் இல்லையா, அவருக்கு சரஸ்வதி யாரு, கங் கங்கா யமுனா சரஸ்வதி சொல்றோம் இல்லையா, அந்த சரஸ்வதி நதி கல்யாணம் பண்ணிக்கிறான். இந்த மதினாரன் என்ன பண்றான், பன்னெண்டு வருஷ காலம் சத்திரவதினு ஒரு யாகம் இருக்கான். அந்த சத்திரவதிங்கிற யாகத்தை பன்னெண்டு வருஷம் சரஸ்வதி நதிக்கரையில அவன் கல்யாணம் பண் இது பண்றான். பன்னெண்டு வருஷம் வந்து ரொம்ப சின்சியரா அதை க அந்த யாகத்தை நடத்தினதுனால சரஸ்வதி தேவி மகிழ்ந்து மதினாரனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வருது பாருங்க. என்ன ஒரு கொடுப்புன்னு பாருங்க. மதினாரன் சரஸ்வதி தேவி, அவங்களுக்கு பிறந்தது தன்ஷு. என்ன அழகா இருக்குல்ல பேரு, தன்ஷு. தன்ஷு வந்து கலிங்க நாட்டு இளவரசி கல்யாணம் பண்ணிக்கிறான். பேர் கொடுக்கலையா அதுல, கலிங்க நாட்டு இளவரசி. அவங்களுக்கு பிறந்தது தன்ஷுக்கு பிறந்தது இலினன். இலினன் என்ன பண்றான், ரததந்திரி, பேரு பாருங்க ரததந்திரி, அவளை கல்யாணம் பண்ணி பிறந்தது. இலினனுக்கும் ரததந்திரிக்கும் அஞ்சு மகன்கள் இருந்தாங்க. அந்த அஞ்சு மகன்கள் அதுல மூத்தவன் தான் துஷ்யந்தன். அந்த துஷ்யந்தன் சகுந்தலையை மணந்தான். அந்த பையனுக்கு பேரு தான் பரதன். என்ன அழகா வருது பாருங்க. அப்புறம் இந்த சகுந்தலை கதையில அவர் என்ன சொல்றாருன்னா, சகுந்தலையை ஏன் வந்து அவர் சகுந்தலையை வந்து பரதன் பிறந்தப்புறம் மறந்து போயிடறாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த கதை. இந்த மோதிரத்தை தொலைச்சிருவா, துஷ்யந்தன் மறந்து போயிடுவாங்க. அந்த குழந்தைக்கு ஆறு வயசு ஆகும்போது குழந்தைய கூட்டின்னு போவா. ஆனால் பரதன் வந்து என்னோட மனைவியே இல்லைன்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், ஒரு ஒரு மனைவிக்கும் பிறக்கக்கூடிய கணவன் தான் வந்து புத்திரனா பிறக்கிறானாம். அப்படி சொல்லி உன்னோட புத்தனும் நரகத்தை வந்து இவளுக்கு தே அதுலேருந்து உன்னை விடுவிச்சுட்டா, பரதன் வந்து உன்னோட புத்திரர்கள் தான் தேவர்கள் வந்து அவனுக்கு வந்து சமாதானம் சொல்கிறாங்க. தேவர்கள் அந்த அசரீரி வாக்கு கொடுத்த மேலே தான் துஷ்யந்தன் என்ன பண்ணுறான், பரதனை ஏற்றுக்கிறான் அப்படின்னு சொல்லி சகுந்தலை வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு கணவன் என்பவன் யார், கணவன் வந்து அதோட மறு வடிவம் தான் அது புத்திரன்னு அவர் சொல்கிறார். அதனால ஒவ்வொரு கணவனும் அவரது மனைவிக்கு மகனாக பிறக்கிறான். அதுக்கப்புறம் பரதன் வந்து சுனந்தையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுதான் பூமன்யு. பூமன்யு விஜயாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சுகோத்திரன் சுகோத்திரன் இஷ்வாகுவோட பை பொண்ணு ஸ்வர்ணா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்வர்ணாக்கு பிறக்கிறது தான் சுகோத்திரனுக்கும் ஸ்வர்ணாக்கு பிறக்கிறது தான் ஹஸ்தி. ஹஸ்தினாபுரத்தோட பேர் என்னன்னா ஹஸ்தி வந்தப்புறம் தான் அந்த காட்டை அழுத்தி நாடாக்கி அதை அதை சரி பண்ணாரு. அதனால அவர் பேர் ஹஸ்தி. அதுக்கப்புறம் ஹஸ்தி வந்து யசோதராவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்தது விகுண்டன். விகுண்டன் வந்து சுதேவாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அஜமீடன். அஜமீடனுக்கு நாலு மனைவி இருந்தாங்க. யார் யாரு? கைகேயி, காந்தாரி, விஷாலா, ருட்சை. அஜமீடனுக்கு பிள்ளைகள் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு பிள்ளைகள் இருந்தாங்க. அவர் தான் ரொம்ப பாரத வம்சத்தை வந்து ரொம்ப நிறுவனது யார் அப்படின்னா என்னை கேட்டால் அஜமீடன் சொல்லுவேன். அவரில் மூத்தவன் தான் சம்பர்ணன். எப்படி வருது பாருங்க திரும்ப. சம்மர்ணன், தபதி, குரு, குரு சுபாங்கி, விதுரன், விதுரன் சம்பிரியை, அனஸ்வன், அனஸ்வன் அமிர்தா, பரீட்சித் சுயாகா, இது வேற சுயாஷா. அதுக்கப்புறம் பரீட்சித்துக்கு பிறந்தது பீமசேனன். அவர் குமாரியை கல்யாணம் பண்ணி பிரதிஸ்வான்.
பிரதிஸ்ரவான் அவர் வந்து ஒரு கல் பிரதிஸ்ரவானுக்கு பிறந்தது தான் பிரதீபன். பிரதீபன் பற்றி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா சாந்தனுவோட அப்பா, அவரை பார்க்க போகிறோம். பிரதீபன் ப்ளஸ் சுனந்தா. சுனந்தா யாருன்னு கேட்டால் சிபியோட பொண்ணு. பிரதீபன் கல்யாணம் பண்ணிக்கிறது சிபி சக்கரவர்த்தி தெரியும்ல, அந்த தொடையை கட் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சிபி சக்கரவர்த்தியோட பொண்ணு தான் சுனந்தா. சிபியின் மகள் சுனந்தா. அதுக்கப்புறம் தேவாபி. அந்த மூணு பேர் பிறந்தாங்க. யாருக்கு? பிரதீபனுக்கு மூணு பேர் பிறந்தாங்க. தேவாபி, சாந்தனு, பாகுலீகன். தேவாபி என்ன பண்ணார், எனக்கு நாடே வேணாம் அப்படின்னு ஒரு வனவாசம் போயிட்டார். அதனால் அடுத்தபடியாக இருந்த சாந்தனுக்கு அந்த இது கிடச்சிது. சாந்தனு கிட்டேருந்து தான் நாளைக்கு நம்ம தொடங்க போகிறோம். நன்றி, வணக்கம். கதை ரொம்ப நீளமாக இருக்குது, மன்னிச்சிடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கேளுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. எதுக்கு இவ்வளோ பேர் படிக்கணும், இவ்வளோ பேரை நீங்கள் நினைவு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சம்மணன் கிட்டேருந்து நாம் என்ன கற்றுக்கணும்? பெரியவங்கள மதிக்கணும். பரதன் கிட்டேருந்து என்ன கற்றுக்கணும்? அந்த குழந்தை நமக்கு சரியில்லைன்னா நம்ம வந்து வேறு குழந்தைங்களை நல்ல விதமாக வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஒன்றும் இதில் ஒன்று ஒரு ஒரு கதையை சொல்லுது. அந்த உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.